டேட்டிங் ஆப்ல இருக்கும்போதும் அவங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. டேட் பண்ணும்போதும் அவங்க ரெண்டு பேரும் எல்லா விதமான பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்லயும் உள்ளாகுறாங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வந்து அவங்க என்னன்னா, நான் கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு இனி குழந்தை வேணும்னு அந்த பொண்ணு கேக்குறாங்க. எனக்கு இனி குழந்தை வேணும், இனி நான் வந்து லைஃப்ல வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன், நான் குழந்தை பெத்துக்கணும் வளர்க்கணும்னு நினைக்கிறேன்னு. பட் அந்த பெண் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு வந்து இந்த வீட்டுல வந்து செட் ஆகல அப்படின்னு. ஓகேம்மா, என்ன செட் ஆகல, என்ன பிரச்சனை? இத்தனைக்கும் மாமனார் மாமியார் கிடையாது, ஹஸ்பண்ட் மட்டும்தான் அங்க இருக்காரு, தனி குடுத்தனமா தான் அவங்க இருக்காங்க. எனக்கு வந்து செட் ஆகல. என்னம்மா செட் ஆகல? கல்யாணம் பண்ணும்போது நான் அவரை இப்படி பார்த்தேன், அவர் வந்து எனக்கு இதெல்லாம் செய்வாரோன்னு நினைச்சேன், அவர் நல்லா வசதியா வச்சிருப்பாரோன்னு நான் நினைச்சேன். இப்ப வந்து பார்த்தாதான் அவர் ஃபுல்லா அவங்க அப்பா அம்மா கண்ட்ரோல்ல இருக்காரு.
I B N Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் வந்து குடும்ப கோர்ட்டில் நம்ம சந்திக்கக்கூடிய கப்பிள்ஸ் எந்த காரணங்களுக்காக டைவர்ஸ் வாங்குறாங்க, இதுக்கு கூடவா வந்து விவாகரத்துக்கு அப்ளை பண்ணுவாங்கன்னு சொல்லி அவங்க பார்த்து ஆச்சரியப்பட்ட கேஸ் நிறைய இருந்தாலும் நேயர்களுடைய அவேர்னஸ்க்காக இன்னைக்கு இந்த பதிவு. நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க advocate ராஜேஸ்வரி கார்த்திகேயன் மேம் அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
தினம் தினம் வந்து ஃபேமிலி கோர்ட்டில் நிறைய விதமான வழக்குகள் பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டது, இதற்கெல்லாம் கூடவா வந்து விவாகரத்துன்னு வந்து இருப்பாங்க அப்படின்னு ஆச்சரியப்பட்டது, ஒரு அவேர்னஸாக மக்களுக்கு இதெல்லாம் இந்த தவறெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்.
ஆக்சுவலி இப்போ நான் நிறைய வழக்குகளை வந்து அப்படிதான் பார்க்குறேன். நான் எதற்காக வராங்க அப்படின்னு காரணம் தெரியாத வழக்குகள் தான் நிறைய இருக்கு இப்போ. பட் நான் ரீசன்ட் டேஸில் வந்து ஏதோ ஒரு டேட்டிங் ஆப் ஒன்று, அதில் இருந்து ஒரு க திருமணம், அதில் இருந்து ஒரு விவாகரத்துன்னு என்கிட்ட வந்தாங்க. எனக்கு ரொம்ப விசித்திரமாக இருந்தது அந்த வழக்கை பார்க்கும்போது. அவர் ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவர், அந்த பொண்ணும் ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவங்க. ரெண்டு பேரும் ஒரு டேட்டிங் ஆப்பில் மீட் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் டேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணி கல்யாணமும் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணி ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாளே என்கிட்ட டைவர்ஸ்க்குன்னு வந்துட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் அவங்க அதுக்கு முன்னாடி யோசிச்சிருப்பாங்களா? ரெண்டு பேருமே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதை கடந்தவர்கள் அவங்க ரெண்டு பேருமே. ஒரு நல்ல வேலையில இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்ல உலக அனுபவம் இருக்கு, படிச்சிருக்காங்க. ஆனா இப்படி ஒரு விஷயத்த அவங்க யோசிச்சாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. அவங்க என்னன்னா, டேட்டிங் ஆப்ல இருக்கும்போதும் அவங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, டேட் பண்ணும்போதும் அவங்க ரெண்டு பேரும் எல்லா விதமான பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்லையும் உள்ளாகுறாங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வந்து அவங்க ஒரு பாதுகாப்புடன் கூடிய ஒரு உடலுறவுல இருந்திருக்காங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து குழந்தை வேணும் அப்படின்னா அந்த பாதுகாப்பு தேவைப்படாது உடலுறவு சமயத்துல. அப்ப ஆனா அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு உடலுறவுலயே என்னால இருக்க முடியல அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ்க்கு வந்தாங்க. எனக்கு அந்த காரணத்தை கேட்கும் போதே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இது என்ன காரணம்னே எனக்கு புரியல. இது வந்து ஒரு மன ரீதியான பிரச்சனையா இல்ல வந்து உண்மையிலேயே உடல் ரீதியா அப்படி ஒரு பிரச்சனை இருக்குமானோ என்னால அனலைஸ் பண்ண முடியல. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல அதுக்கு முன்னாடி நிறைய இருந்திருக்கோம். அந்த டைம்ல எல்லாம் நாங்க ஒரு பாதுகாப்போட ஒரு உடலுறவுல இருந்தோம். அது எங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருந்தது. இப்ப வந்து ஒரு உடலுறவுல இருக்கிறோம். ஆனா இது பாதுகாப்புடன் கூடிய உடலுறவா இல்லாத பட்சத்துல எங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்ல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சரி, அப்பதான் உங்களுக்கு இருந்தாலும் என்ன இல்லைனாலும் இல்லை, நீங்க பாதுகாப்போடவே உங்களோட ரிலேஷன்ஷிப்பை மெச்சிக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது தான் பிரச்சனையை பத்தி அவங்க சொல்றாங்க. என்னன்னா, நான் கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு இனி குழந்தை வேணும்னு அந்த பொண்ணு கேட்குறாங்க. எனக்கு இனி குழந்தை வேணும், இனி நான் வந்து லைஃப்ல வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன், நான் குழந்தை பெற்றுக்கணும் வளர்க்கணும்னு நினைக்கிறேன்னு. பட் அந்த பையனுக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. அவருக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையில அவரால் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்லேயே இருக்க முடியல. அப்படிங்கும்போது அங்க குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பே கிடைக்கல அவங்களுக்கு. அவங்க வந்து இதற்கான ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. அவர் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அதனால அவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ்க்கு வராங்க. ரொம்ப சாதாரணமான விஷயத்துல பாத்தீங்கன்னா, நான் அந்த பையனுக்கே அதை சொல்லுவேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற முடிவுக்கு ஏன் வரீங்க? அப்போ ஒரு ஒரு குடும்பம் அமைக்கணும், அடுத்த ஒரு கட்டத்துக்கு நம்ம நகரணும்னு தான் வரீங்க. இல்லை நீங்க டேட்டிங்கே பண்ணிட்டு இருந்திருக்கலாமே, நீங்க கல்யாணம் பண்ணியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. கல்யாணம்னு என்டர் ஆகும்போதே ஒரு குழந்தை பிறக்கணும், ஒரு வளர்க்கணும், ஒரு குடும்பமா மாறணும்னு வரீங்க. ஆனா அதற்கு அப்புறம் வந்து இப்படி அவங்க ஒரு குழந்தை வேணும்னு கேட்கும்போது, இல்லை என்னால இதை மாத்திக்க முடியல, என்னால இதை பண்ணிக்க முடியல, அப்ப அதுக்கான ட்ரீட்மெண்ட் ஏதாவது இருந்தா அதை நீங்க பார்க்கணும். ஆனா அதையும் எடுக்க மாட்டேங்கிறாரு. ஆனா இல்ல நான் எனக்கு வந்து சரி பரவாயில்ல, இவ கேட்கறத என்னால ஃபுல்ஃபில் பண்ண முடியல, டைவர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னா, நான் ரொம்ப விசித்திரமான ஒரு விஷயமா பாக்குறேன். என்னன்னா, இவ்வளோ படிச்சிருக்கிற பசங்க இப்படி ஒரு நல்ல வாழ்க்கையில ரெண்டு பேருமே ஒரு நல்ல தரத்துல இருக்காங்க, ரெண்டு பேரண்ட்ஸுமே ஒரு வெல் ஆஃப் நல்ல ஒரு ஃபேமிலில இருந்து வராங்க. ஆனா அவங்களுக்கு இதை பத்தியே புரியலையே, இந்த அவேர்னஸே இல்லையேங்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. இன்னொரு கேஸ்ல எனக்கு இன்னொரு விசித்திரமான ஒரு வழக்கை பார்த்தேன். அதுல என்னன்னா, எனக்கு வந்து என் வீட்டுல இருக்கும்போது ஒரு கம்ஃபர்ட் ஜோன், ஒரு சேஃபா இருந்தேன் இல்லையா, அந்த சேஃப்டி அந்த கம்ஃபர்ட் ஜோன் எனக்கு இந்த வீட்டுல இல்லைங்கிறாங்க. அவங்களுக்கு அது இப்ப என்ன ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த பிரச்சனைக்கான ரெமடியை நம்மளால தேட முடியும். இப்ப இதுதான் சேஃபா இல்லைங்க எனக்கு, இந்த பிரச்சனை எனக்கு இருக்கு, இல்ல எனக்கு வந்து தனியா இருக்கு இந்த வீடு, சுத்தி வீடே கிடையாது, இல்ல ரொம்ப இருட்டா இருக்கு இந்த ஏரியா, இப்படி ஏதாவது சொன்னாங்கன்னா சரிப்பா இந்த வீடு செட் ஆகல இன்னொரு வீடு மாத்துங்கன்னு அவங்களுக்கான விளக்கமே கொடுக்க முடியலன்னு நினைக்கும் போதுதான் நம்மளுக்கு ரொம்ப கவலையா இருக்கு. இப்ப இது எதுக்கு வராங்க நம்ம கிட்ட டைவர்ஸ்க்கு? இதுதான் ஒரு காரணமா நிஜமா? இந்த காரணத்தை அவங்களால வந்து இதுக்கு இது ஒரு பிரச்சனை இல்லையா, இந்த பிரச்சனைக்கு அப்ப அவங்களுக்கு வந்து விடை கிடைக்காதா, இவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காதா, ஏன் இப்ப வராங்க அப்படிங்கிற கேள்விதான் எங்களுக்குள்ளார வந்துகிட்டே இருக்கு. அப்புறம் நிறைய பேர் என்ன அப்படின்னா, கல்யாணம் பண்ணும்போது நான் அவரை இப்படி பார்த்தேன், அவர் வந்து எனக்கு இதெல்லாம் செய்வாரோன்னு நினைச்சேன், அவர் நல்லா வசதியா வச்சிருப்பாரோன்னு நான் நினைச்சேன். இப்ப வந்து பார்த்தாதான் அவர் ஃபுல்லா அவங்க அப்பா அம்மா கண்ட்ரோல்ல இருக்காரு, அவரு எனக்கு எதுவுமே செய்ய மாட்டாருன்னு தோணுது. இது மாதிரி காரணங்கள் எல்லாம் சொல்லும்போது இது வந்து வாழ்க்கையோட இணைந்த ஒரு விஷயம் தாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளே ஒரு பெண் இருக்கான் அப்படின்னா அம்மா அப்பா வீட்டுல இருக்கும்போது அம்மா அப்பா கண்ட்ரோல்குள்ளதான் நம்ம இருப்போம். அங்கிருந்து இங்க வந்துட்ட உடனே வந்து நம்ம என்ன நினைக்க ஆரம்பிச்சிரோம் அப்படின்னா, இது கம்ப்ளீட், இது நம்மளோட வீடு, இது ஃபுல்லா நம்மளோட கண்ட்ரோல் அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்ட உடனே தான் இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுறதா நினைக்கிறேன். இப்போ இவர் வந்து ஒரு கண்ட்ரோல்குள்ள இருக்கார்ல, அப்பா அம்மாவோட கண்ட்ரோல்குள்ள.
அது ஃபினான்ஷியலாவா இல்லாட்டி எப்படி, எந்த மாதிரி கண்ட்ரோல்?
இல்ல, அது வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் ஃபினான்ஷியலா தான் ஸ்டார்ட் ஆகுது.
அது நியாயம் தானே.
நிறைய நிறைய காரணங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் திங் தான் இப்போ மெயின் ரீசனா இருக்கு. முதல்ல ஆரம்பிக்கும் போது எப்படின்னா, நீ ஒரு செலவு பண்ணணும்னா, நீ வந்து ஒரு ஹோட்டலுக்கு போகணும்னா, இல்ல நீ வந்து ஒரு சினிமாவுக்கு போகணும்னா கூட உங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து காசு எதிர்பார்க்கிற, உங்க அப்பா கொடுத்தாதான் செலவுக்கு வேணும்னு நினைக்கிற, இல்ல நம்ம ஒரு டூர் போகணும்னு நினைக்கிறோம் அப்படின்னாலும் உங்க அப்பா கிட்ட பர்மிஷன் கேட்கணும், உங்க அப்பா கிட்ட இருந்து காசு வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன்னு அங்கதான் ஆரம்பிக்குது. பட் இந்த கண்ட்ரோல்ல தான், இந்த இடத்துல தான் நம்ம என்னன்னா பேரண்ட்ஸும் வந்து அவங்களது ஒரு தனி ஃபேமிலி, அந்த மகனும் மகனுக்கு வந்த மருமகளும் ஒரு தனி குடும்பம். அவங்க ரெண்டு பேரும் எங்க வேணா வெளியில போகலாம், அவங்க ரெண்டு பேரும் எது வேணா வாங்கலாம், அவங்க ரெண்டு பேரும் எது வேணும்னா செய்யலாம்னு. அது அவங்களோட குடும்பம்னு நிறைய பேரண்ட்ஸ் பாக்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். இவங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும்ல, அந்த ஸ்பேஸை வந்து பேரண்ட்ஸ் கொடுக்கறதே இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எனக்கு வந்து இது இது ஒரு காரணமா இதை எப்படி வந்து சால்வ் பண்ணிட முடியும்னு பார்க்காம இதுக்கு கோர்ட்ல தான் ரெமடி இருக்கும்னு வராங்கல்ல, அதை நான் வந்து ரொம்ப வித்தியாசமா பாக்குறேன். ஏன்னா சால்வ் சில விஷயங்கள் உங்களால அங்கேயே முடிச்சுக்க முடியும்னு நினைக்கிறோம், அதான் அதை முடிக்காம நம்ம அதை கூட கோர்ட்ல தான் முடிக்க முடியுமான்னு வரும்போது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. பெரிய விஷயங்கள் இருந்தது அப்படின்னா பரவாயில்ல, ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களுக்கு வரும்போது கஷ்டமா இருக்கும். இப்ப நான் வந்து இந்த பாயிண்ட் ஆஃப் சொல்லும் போது நான் நிறைய இடங்கள சொல்லணும்னு நினைச்சேன். இப்போ ரொம்ப டைவர்ஸ் ஒரு பெரிய விஷயம், நிறைய விவாகரத்து வழக்குகள் வந்துருச்சு. இன்னும் ஒரு பத்து வருஷ காலகட்டம் கடந்து பாருங்களேன், இப்ப விவாகரத்து வாங்குறவங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு ஒரு மைனர் சைல்டு இருந்துட்டே இருக்கான். அவன் ஒரு பதினெட்டு வயசு ஆகி அவன் வளர்ந்துருவான் இன்னும் ஒரு பத்து வருஷம் கடந்து வரும்போது. இன்னைக்கு அவனோட உரிமையோட சேர்த்து இவங்க விவாகரத்து வாங்கிட்டு போயிடுறாங்க. ஒய்ஃப் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க குழந்தைய ஒன் டைம் செட்டில்மெண்ட் வாங்கிட்டு குழந்தைய கூட்டிகிட்டு இவங்க வெளியில போயிடுவாங்க.
அது ஒரு ஒன் டைம் செட்டில்மெண்ட் மாதிரி.
ஆனா அவனுக்கு இந்த அப்பா மேல ஒரு உரிமை இருக்கும்ல, அவனுக்கு அந்த அப்பாவோட சொத்து மேல ஒரு உரிமை இருக்கும்ல, அவனுக்கு அந்த ஃபேமிலி மேல அவங்க தாத்தா பாட்டி கிட்ட இருந்து வர சொத்துல ஒரு உரிமை இருக்கும்ல. நிறைய பேர் என்னன்னா டைவர்ஸ் பண்ணும்போது சரி ஒன் டைமா உனக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், குழந்தைய கூட்டிட்டு நீ எங்கேயோ வெளியில போயிடணும், நான் எங்கேயோ வெளியில போயிடுறேன்னு போயிடுறாங்க. ஒரு பத்து வருஷம் கழிச்சு அந்த பையன் வெளியில வருவான். அவனுக்கு ஒருவேளை இந்த சொத்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவன் ஒரு கேஸ் போடுவான்ல. அந்த மாதிரி கேசஸ் இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இன்னும் நிறைய வரப்போகுது.
இதுக்கு அவேர்னஸாக இருக்கணும்னா நீங்க ஒரு அட்வொகேட்டா இந்த இடத்துல என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அன்னைக்கு இல்ல, நான் அவேர்னஸ்னா நான் மேக்சிமம் டைவர்சஸை கம்மி பண்ணுங்கன்னு தாங்க சொல்லுவேன். டைவர்ஸ் எதற்கான முடிவும் நிச்சயமா கிடையாது.
இதை தாண்டி நிறையா வந்து குழப்பங்கள்ல இருக்கும். இல்லை he is not deserving person or she is not deserving person கூட வாழறதுக்கு அப்படிங்கும்போது இந்த மாதிரி குழந்தைகளை யோசிச்சு அவங்க எழுதி வாங்கணும் அப்படின்னா எப்படி? இது வந்து நீங்க எனக்கு மட்டும்தான் தரீங்க, அந்த பையன் பதினெட்டு வயது, அந்த குழந்தை பதினெட்டு வயது நிரம்பி வரும்பொழுது அதற்கான செலவுகளுக்கோ இல்லை அதனுடைய சொத்து பங்கோ நிச்சயமா வரும், அதை நீங்க ஃபேஸ் பண்ணணுங்கிற மாதிரி ஏதானு வாக்குமூலம் வாங்கணுமா எப்படி?
இல்ல, அதற்கான அவேர்னஸ் அவங்களுக்கு இருக்கணும். அவங்களுக்கு தெரியணும். எந்த காலத்திலயும் ஒரு மைனர் சைல்டோட உரிமைய முடிவு பண்றதுக்கு வேற யாருக்கும் எந்த ரைட்டும் கிடையாது. அவன் மேஜர் ஆனா அவனோட உரிமைகள் என்னவோ அதை நோக்கி அவன் கண்டிப்பா வழக்கு தொடுக்கலாம், அவன் போடலாம். இதற்கான அவேர்னஸ் எல்லாருக்குமே இருக்கணும். ஸோ இப்போ என்னன்னா, சுத்தமா அப்பா கூட டச்சே இல்லாம வெளியில போயிடுற குழந்தைங்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அப்பா எங்க இருக்காருன்னு தெரியாது, அப்பா என்ன பண்றாருன்னு தெரியாது, அப்பாட்ட என்ன சொத்து இருக்குன்னு தெரியாது. ஸோ அவங்க கிளைம் பண்ண வரவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட இந்த இன்ஃபர்மேஷனே இருக்காது.
ம்.
பட் இன்ஃபர்மேஷனோட சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இவங்க பேர்ல கேஸ் போடலாம். அப்பாக்கு இந்தந்த சொத்தெல்லாம் இருக்கு, இது எனக்கு திருப்பி வரணும், தாத்தா கிட்ட இருந்து இந்த சொத்தெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இது வந்து கண்டிப்பா அவங்களுக்கு தெரியணும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணி அனுப்பும்போது அவ கூட போற குழந்தைங்க எல்லாத்தையும் நம்ம வந்து விளக்கிட்டோம், எனக்கும் அந்த குழந்தைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். பட் அந்த குழந்தைக்கு அப்பா மேல இருக்கக்கூடிய உரிமை அப்படியே தான் இருக்கும். அது என்னைக்கு வேணும்னா அந்த குழந்தை ரீக்ளைம் பண்ணலாம். அந்த குழந்தையோட உரிமையில முடிவெடுக்கிறதுக்கு அம்மாவுக்கும் எந்த விதமான உரிமையும் கிடையாது. அதனால தான் சொல்லுவோம், சைல்டு அப்படின்னு வந்துட்டா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஈக்குவல் ரோல் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஈக்குவலா அந்த ரைட்டை பண்ணணும். விசிட்டிங் ரைட்ஸ் ஹோல்டு பண்ணிக்கணும் பேரண்ட்ஸ், அது அப்பாவா இருந்தாலும் சரி அம்மாவா இருந்தாலும் சரி. அப்போ எப்பவும் அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டே இருந்தாதான் அந்த பாண்ட்ல அந்த குழந்தை இருந்துகிட்டே இருக்கும். அந்த குழந்தைக்கு அந்த உரிமையை மட்டுமாவது விட்டு கொடுங்கன்னு சொல்றோம். அதாவது இப்போ நீங்க அஞ்சு வயசு இருக்கான், அந்த குழந்தை அம்மா கூட அட்டாச்சா இருப்பான். அப்ப அம்மா என்ன பண்ணுவாங்க, டைவர்ஸ் வாங்கும்போது குழந்தையோட கஸ்டடி அம்மா எடுத்துட்டு போயிடுவாங்க. பட் அப்பா அந்த குழந்தைய ஒரு விசிட்டிங் ரைட்ஸ் வாங்கி பார்த்துக்கிட்டே இருந்தாதான் அந்த குழந்தை ஒரு பதினெட்டு வயசு வரும்போது அவன் முடிவெடுக்கவாவது முடியும், அம்மா கூட போலாமா அப்பா கூட போலாமான்னாது. ஆனா அப்பா கிட்ட இருந்து ஒட்டு மொத்தமா விலக்கி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு ஒரு உரிமை எடுக்கிறதுக்கு, ஒரு ரைட் எடுக்கிறதுக்கு இருக்குல்ல, இந்த இவர் கூட நான் போலான்னு ஒரு உரிமை இருக்குல்ல அவனுக்கு, அந்த உரிமையே அவனுக்கு தெரியாம போயிடும். அப்பான்னு ஒருத்தர் இருந்ததே அவனுக்கு தெரியாது, இவரு தான் இங்க இருக்கிறாருன்னு அவனுக்கு தெரியவே தெரியாது. பட் நம்ம இந்த டைவர்சஸ்னால நம்ம டிசைட் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஒட்டு மொத்தமா ஒரு உறவை அந்த குழந்தைகிட்ட இருந்து விலக்கி வச்சிடுறோம். இந்த விலக்கி வைக்கிறதுனால அந்த குழந்தைக்கு அவனோட உரிமை என்னன்னே தெரியாம போயிடுதுங்கிறது தான். பட் அந்த ஒரு டச்லயே இருந்துட்டே இருந்தாங்க, ஒரு விசிட்டிங் ரைட்ஸ் எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த குழந்தை நான் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், நான் யார்கிட்ட இருக்கணும், எந்த இடம் எனக்கு வசதியான இடம், எந்த இடம் எனக்கு சேஃபான இடங்கிறத முடிவு பண்ணவாவது முடியும்.
இது வந்து இரண்டாவது ஃபேமிலி இருக்கிறவங்க ஓகே, ஃபேமிலியே இல்லை போயிட்டாருன்னா பிரச்சனை இல்லை. இப்போ இரண்டாவது ஃபேமிலி இருக்கு, அவங்களுக்கும் குழந்தை இருக்குன்னா அவங்க எப்படி இந்த சொத்தை அவங்க கூட ஷேர் பண்ண ஒத்துப்பாங்க? ஏன்னா ஆல்ரெடி டைவர்ஸ் ஆகி கனெக்ஷன்லேயே இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கும்போது இதில் உரிமை எப்படி அவங்க?
இதை தான் நான் சொன்னேன். பத்து வருஷம் கழிச்சு இந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு யா எதெல்லாம் டைவர்ஸ் ஆகுதோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் பெருசா வரும் இல்லைங்களா? அன்னைக்கு தான் நம்ம சட்டத்துல சில மாற்றங்களை நீங்க கொண்டு வர வேண்டிய சூழலுக்கு நம்ம வருவோம். இன்னும் நிறைய லாஸை இன்டர்பிரேட் பண்ணி நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் வரும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னொரு ஃபேமிலி வந்துரும், அவங்க இதுதான் என் எல்லாமே முடிச்சிட்டிங்களா? அதனாலதான் இன்னைக்கு டைவர்ஸ் ஆன அவங்களுக்கு நிறைய கல்யாணம் ஆகுறது இல்லை. ஒரு குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சுட்டா அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க பொண்ணுங்க. ஏன்னா எல்லாத்தையும் முடிச்சிட்டிங்களா நீங்க? எனக்கு ஒரு கேஸ்ல வந்து அவர் கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருந்தது, டைவர்ஸ் பண்ணிட்டாரு அவரு, குழந்தை அம்மா கூட போயிடுச்சு. இந்த பையனுக்கு கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமா பொண்ணு பாக்குறாங்க, ஆனா கிடைக்கவே இல்லை. ஏன்னா வரவங்க எல்லாரும் அந்த பையனை கேட்கிற கேள்வி என்னன்னா, அந்த குழந்தைக்கு என்ன? இப்ப இவர் என்ன சொல்லி கல்யாணம் பண்ணுவாரு? எனக்கு சொந்தமா வீடு இருக்கு, எனக்கு ஒரு குடும்பம், இவ்வளவு சம்பாதிக்கிறேன் நானுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணுவாரு. ஆனா இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, இந்த வீடு எனக்கு தான், என் பொண்ணுக்கு தான் வரும்னு என்ன நிச்சயம்?
அந்த குழந்தை திருப்பி வந்து கிளைம் பண்ணா
நாளைக்கு அந்த குழந்தை இருக்கு, அது வந்து நாளைக்கு கிளைம் பண்ணலாம் இல்லையா? அப்போ இதை ஒரு ரீசனாவே வச்சு அவருக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது. இது இதனால தான் நான் வந்து இதை இப்படி பாக்குறேன். இப்ப இது வந்து பெண்கள் கிட்ட ஒரு பெரிய விஷயமா இல்லை. இப்ப பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கும் போது அவங்க வந்து குழந்தையோட இருக்குன்னா ஏத்துக்கிறேன் அப்படின்னு. இந்த சொத்து விஷயமான பிரச்சனைகள் பெண்கள் விஷயத்துல வர்றது கிடையாது. ஆனா அதே ஆண்னு வரும்போது அவங்களுக்கு இந்த சொத்துங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்கு. என்ன திருப்பி அந்த பையனுக்கு போகுமான்னு. இந்த குழந்தைங்களெல்லாம் என்ன கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு முடிவை வந்து இன்னொரு பத்து வருஷத்துல நம்ம சமூகம் பார்க்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து விவாகரத்தெல்லாம் ஓகே தான், எல்லாருமே அது என்னோட உரிமைன்னு கை தூக்கிக்கிறோம், இதெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம், இது ரொம்ப நார்மல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க விவாகரத்து வாங்கிட்டு வாங்கன்றோம். இந்த விவாகரத்துகள்னால இந்த ஒரு குடும்ப அமைப்புகள் மாறி வர்றதுனால வரக்கூடிய மாற்றத்தை இன்னும் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துல இந்த சமூகம் பார்க்க தான் போகுது. அன்னைக்குதான் இதற்கான மாற்றங்கள் சட்டங்கள்ல ஒரு சில மாற்றங்களை நம்ம எதிர்பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி எனக்கு ஒரு விசித்திரமான வழக்குன்னு அதை சொல்வேனான்னு எனக்கு தெரியல. ஒரு அம்மா வந்தாங்க, அவங்களுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு வயசு இருக்கும். அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு எப்படியாவது விவாகரத்து வாங்கி கொடுத்துருங்க. என்னம்மா பண்றாரு உங்க ஹஸ்பண்ட் அப்படின்னா, அவர் வந்து தண்ணி அடிச்சுட்டு வராரு, டெய்லி வந்து ரொம்ப கலாட்டா பண்றாரு, எங்க அப்பா எனக்கு வந்து கோடிக்கணக்கில் சொத்து கொடுத்தாரு, என் சொத்தெல்லாம் அவர் அவர் பேர்ல மாத்திக்கிட்டாரு, அபகரிச்சிட்டாரு என்கிட்ட இருந்து அப்படின்னு எல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்தாங்க. அதுவும் அவங்க சொன்னது என்னன்னா, எல்லா சொத்தையும் எங்க அப்பா எனக்காக கொடுத்தாரு, அவர் இதெல்லாம் வித்து தீர்த்துட்டாரு அந்த மாதிரி சொன்னாங்க. ஐயோ பாவம், சொத்தெல்லாம் வித்து தீர்த்துட்டாங்க, உங்களுக்கு ஏதாவது கொடுக்குறாரா அப்படின்னா, இல்லை எனக்கு சாப்பாடெல்லாம் போடுறாரு, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி அவங்களுக்கே குழந்தைங்க இருக்காங்க. இந்த ஏஜ்ல வந்து நீங்க டைவர்ஸ் வாங்கி நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்ல இல்ல என்னால இருக்கவே முடியல மேடம், என்னை ரொம்ப அப்யூஸ் பண்றாரு, எனக்கு ஏதாவது ஒண்ணு நீங்க பண்ணுங்க. நான் வந்து சொன்னேன், இந்த வயசுல நீங்க டைவர்ஸ் வாங்குறதை விட உங்க ஹஸ்பண்ட்க்கு நான் கால் பண்ணி வர சொல்லுங்க, ஒரு கவுன்சிலிங் பண்ணி பார்க்கலான்னு சொன்னேன்.
அவரை வர சொன்னேன். அவர் வந்து என்ன சொன்னார்னா, இல்லை மேடம் இவங்க கிட்ட தான் இந்த பிரச்சனை, இவங்க வந்து இப்போ குழந்தைங்கள்லாம் கல்யாணம் ஆகிட்டாங்க, இவங்க அதெல்லாம் பார்க்காம இவங்க வந்து எங்கள் அப்பா கொடுத்த சொத்து எங்கள் அப்பா கொடுத்த சொத்து நிற்கிறாங்க, சொத்தை வந்து வித்தெல்லாம் எதுவும் நான் தப்பாக செய் செய்யலை, குடும்பத்துக்கு செலவாச்சு, ரெண்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே ஒரு வீடு கட்டியிருக்கோம், அந்த வீட்டில் ரெண்டு வீடை வாடகைக்கு விட்டுருக்கோம், அதுக்காக நான் செலவு பண்ணியிருக்கேன் அப்படிலாம் பேசினாரு. அப்புறம் அவங்க என்ன கேட்டாங்கன்னா, இல்லை இல்லை அந்த சொத்தை வந்து என் பேரில் மாற்றி எழுதணும், அப்போ தான் நான் வந்து அவர் கூட போவேன். சரி சேர்ந்து போகணுன்னா உங்களுக்கு என்னம்மா கண்டிஷன்? அவங்க ஒரு பத்து பதினஞ்சு கண்டிஷன் என்கிட்ட கொடுத்தாங்க. எல்லாம் நாங்கள் கன்வின்ஸ் பண்ணிட்டோம். அப்போ வந்து என்ன சொன்னாங்க, தண்ணி அடிக்கக்கூடாது. நான் சொன்னேன், சார் தண்ணி அடிக்கிறது ரொம்ப தப்பு, ஏன்னா நீங்கள் தண்ணி அடிக்கும் போது தான் அவர் அவங்கள அடிக்கிறதா சொல்கிறாங்க, ஃபிசிக்கல் அப்யூஸ் இருக்கவே கூடாதுன்னு அவருக்கு நான் கண்டிஷன் சொல்லிட்டேன். அவர் ஓகே மேடம், நான் இனிமேலுக்கு அவர் அடிக்க மாட்டேன், நான் தண்ணி அடிக்கிறதை நிறுத்திடுறேன் அப்படின்ட்டாரு. நான் ஒவ்வொரு தடவை அவர் தண்ணி அடிக்கிறதை நிறுத்துறேன்னு அவர் சொல்லும்போது இவங்க சொல்கிறாங்க, ஆமாம் நீ அப்படியே அடிக்கணும்னு நினச்சினாலும் நீ வீட்டில் தான் உட்காந்து அடிக்கணும்னு. நான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன், ஏம்மா நான் தான் அடிக்கவே வேண்டான்னு சொல்கிறேன், ஏன் நீங்கள் அவரை வீட்டில் உட்காந்து அடின்னு அவருக்கு அட்வான்டேஜ் கொடுக்குறீங்க, கொடுக்காதீங்கன்னு. அவங்க இல்லை இல்லை நான் வேணும்னா வீட்டில் உட்காந்து அடிக்கட்டும் மேடம், அவர் அடிக்கிறதுனா அடிக்கட்டும்ட்டாங்க. சரி நான் விட்டுட்டு முடிச்சுட்டு அவங்க கிளம்பும்போது அவர் என்கிட்ட சொன்னார், மேடம் ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள், எனக்கு இவ்வளோ அட்வைஸ் சொன்னீங்க நான் கேட்டுக்கிட்டேன், அவங்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் பண்ணுங்கள். என்ன விஷயம் சார் சொல்லுங்கள் அப்படின்னு. இல்லை அவங்களுக்கும் வந்து ட்ரிங்கிங் ஹேபிட் இருக்குது, அவங்கள அதை வந்து நீங்கள் நிறுத்த சொல்லுங்கள் அப்படின்னாரு. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது ஏன் இந்த அம்மா வீட்லேயே உட்காந்து அடிக்க சொல்லுதுன்னு சொல்லிட்டு. நான் கேட்டேம்மா நீங்களும் அதை அடிக்கக்கூடாதுல்ல, அவர் செஞ்சால் தப்புன்னா அப்போ நீங்களும் பண்ணாதீங்க அப்படின்னு. அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்லை இல்லை இந்த பழக்கம் எனக்கு எப்படி வந்ததுன்னா இவர்கிட்ட இருந்து தான் வந்தது. இவர் வந்து என்னை என்ன பண்ணுறாருன்னா, இவர் தண்ணி வாங்கி எனக்கு கொடுத்துட்டு நான் ஏதாவது பேசுனேன் இல்லையா அக்ரெசிவாக, அதெல்லாம் வந்து இவர் எனக்கு சொல்லி காட்டுறாரு அப்படின்னு. என்னோட பிரச்சனை என்னன்னா, இவங்க ரெண்டு பேருக்குமான சண்டைக்கு காரணமே எதுவுமே இல்லை. இவர் தண்ணி அடிக்கிறாரு, இவங்களும் தண்ணி அடிக்கிறாங்க, இவர் ஏதோ செலவு பண்ணுறாரு, இவங்களும் செலவு பண்ணுறாங்க. ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு, அவருக்கு அறுபது வயசு, ரெண்டு குழந்தைங்க வளர்ந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த பிரச்சனைக்கு இந்த நேரத்தில் வயசு இந்த வயசில் வந்து ஒரு அட்வ அட்வொகேட் கிட்ட உட்காந்து ஒரு டைவர்ஸ் கேட்கணுமாங்கிறது எனக்கு ரொம்ப கேள்வியாக இருந்தது. நான் அவங்கக்கிட்ட சொன்ன விஷயமே அதுதான். சார் யூஸ்வலாக குழந்தைங்க கிட்ட போய் அம்மா அப்பாவை சந்தோஷமாக வாழ விடுங்க, கொஞ்சம் அவங்கள நிம்மதியாக இருக்க விடுங்கன்னு கேட்போம் நாங்கள். ஃபார் the first time நான் உங்ககிட்ட கேட்குற ரெண்டு பொண்ணுங்களை முதல்ல அவங்கள நல்லா வாழ விடுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களோட ஃபேமிலியில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். இந்த வயசில் ஒரு குழந்தை, அந்த பொண்ணு கன்சீவ் ஆகி உங்கள் வீட்டுக்கு வருவா, நீங்கள் அங்கேருந்து அவளுக்கு வந்து டெலிவரி பார்க்கணும், நீங்கள் அவங்கள பார்த்துக்க வேண்டிய வயசில் இப்படி வராதீங்க. அவங்களுக்கு இந்த ஏஜ்ல எல்லாம் ஒரு டைவர்ஸ்னு வரும்போது தான் எங்களுக்கு ரொம்ப பார்க்கவே கஷ்டமாக இருக்கும். ஏதோ ஒரு இருபத்தஞ்சு வயசில் முப்பது வயசில் டைவர்ஸ்னு வந்தாங்கன்னா ஒத்துக்கிற விஷயமா இருக்கும். வாழ்ந்தே முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுல அவங்க டைவர்ஸ்னு வரும்போது அதுவும் காரணமே இல்லாம ஒரு சில்லி ரீசன்ஸ்க்கு வரும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது எப்படி இந்த சமூகத்தை பாதிக்க போகுது அப்படின்றது தான் நம்ம பார்க்குற விஷயமா இருக்கு.
இது இப்படி நீங்க சொல்லும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா, ஏஆர் ரஹ்மான் மியூசிக் டைரக்டர், அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து வருட காலங்கள் வாழ்ந்துட்டு இப்போ ரஹ்மான் சார்கிட்ட வந்து இப்போனா போன வருடம் டைவர்ஸ் கேட்டிருக்காங்க. அவங்க குறிப்பிட்ட காரணம் என்ன, என்னால் பல வருஷமா நான் அமுங்கி இருந்த ஒரு விஷயத்தை என்னால் வெளிப்படுத்த முடியல, பேச முடியல, என் உணர்ச்சிகளுக்கு மதிப்பில்லை அப்படின்னு. இத்தனை வருஷம் அவங்க பொறுமையா இருந்த காரணம் நீங்க சொன்ன அதே குழந்தை தான். அப்போ ஒரு பெண்மணிக்கு அந்த வயது வந்துடுச்சுன்னா அவளுக்கான சுதந்திரம் எதிர்பார்க்க கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இல்ல, அது சுதந்திரம்னு பார்க்கறத விட நீங்க அதுதான் சொல்றோம். செலிபிரிட்டிஸ் அதை பண்ணும்போது என்னன்னா, அதை சொல்ற விஷயங்களை வந்து நம்ம ஏத்துக்கிற மாதிரி, ஒத்துக்கிற மாதிரி ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். இப்போ நீங்க என்னன்னா, இவ்வளோ நாள் குழந்தைங்களுக்காக ஒரு கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிட்டீங்க. இப்போ குழந்தைங்க எல்லாம் வளர்ந்துட்டாங்க, குழந்தைங்க எல்லாம் ஒரு ஒரு இடத்துல செட்டில் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்க அந்த வேதனைகளை அனுபவிக்காம இருக்கலாம் அப்படிங்கிறது தான்.
இதை தாண்டி குழந்தைக்காக தான் என் வேதனையை நான் வந்து தாங்கிட்டு இருந்தேன், இப்போ அவங்கள நான் செட்டில் பண்ணி விட்டேன், எனக்கான வாழ்க்கை இனிமேல் நான் வாழலாமே, நான் ஏன் வந்து அந்த இடத்துல ஒரு ப்ரெஷரைஸ்டாக அடிமையாக திருப்பி அந்த வாழ்க்கையை நான் கண்டினியூ பண்ணணும்?
இல்ல, இந்த பாயிண்ட்டை தான் நான் கேட்குறேன். குழந்தைங்களுக்காக ஏன் நீங்க வேதனைகளை அனுபவிக்கணும், கொடுமைகளை அனுபவிக்கணும்? நீங்க கொடுமைகளோட வேதனைகளோட அந்த குழந்தைங்களை வளர்க்குறீங்க இல்லையா? அந்த குழந்தை எதை பார்க்க போறான்? உங்க வேதனையும் உங்க கொடுமையும் மட்டும்தான் அவன் பார்த்துட்டு இருந்திருக்க போறான். அதை நீங்க அப்பவே ரி- ம- சொல்லிடலாமே, என்னால முடியல, இதுக்காக கஷ்டப்பட்டு இவ்வளோ நாள் நீங்க வாழ வேண்டியதே இல்லையா? அந்த வாழ்க்கைக்கான அர்த்தமே கிடையாது இல்ல. நீங்க ஏன் இவ்வளோ வேதனையை அனுபவிக்கணும்? ஆரம்பத்திலேயே இப்ப நான் அதுதாங்க சொல்றேன், ஒரு அடி அடிக்கும் போதே உங்களுக்கு வலிச்சதுன்னா வலிச்சதுன்னு சொல்லிட்டீங்கன்னா தான் அடிக்கிறது தப்புன்னு அவருக்கு புரியும், அடிச்சா அவளுக்கு வலிக்குது போலன்னு தெரியும். அடிக்கும் போதெல்லாம் வாங்கிக்கிட்டே இருந்துட்டு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல நான் ரொம்ப அடி வாங்கிட்டேன், இதுக்கு மேல என்னால முடியலன்னு சொல்றோம்ல, முதல் தடவை தவறுன்னு நினைக்கும் போதே உங்களால மூச்சு முட்டுது, என்னால வாழ முடியல, என்னால இந்த இடத்துல இருக்க முடியலன்னா வெளியில அப்பவே வந்துருங்க.
அதுதானே மேம் பெண்ணா பொறுமை, பாரம்பரியம், ஃபேமிலியில் அப்படிதானே கற்றுக் கொடுத்து அனுப்புறாங்க.
ஒரு இல்ல, இது நீங்க பொறுமைன்னே சொல்லாதீங்க. எந்த ஃபேமிலிலையும் பெண்ணை வந்து குற்றங்களை சகிச்சுக்கிட்டு கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு வாழுன்னு சொல்லல, யாருமே சொல்றது கிடையாது. நான் அதான் சொல்றேன், சின்ன விஷயத்துல தான் நம்ம விட்டு கொடுன்னு சொல்லுவோம். பெரிய குற்றம் நடக்கும்போது அவனை நம்ம கண்டிப்பா தண்டிச்சிடலான்னு தான் சொல்லுவாங்க. பேரண்ட்ஸ் நீங்க எப்பவுமே சேஃபா இருக்கணும், ஒரு பெண் வந்து வசதியா வாழணும், அவ வந்து சேஃபா இருக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. பட் சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் இருக்கும்போது அதை வந்து விட்டு கொடுத்துட்டு போயிடு, இதெல்லாம் விட்டுறலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எந்த கஷ்டத்தை நீங்க பேர் பண்ணிக்கிறீங்கிறது தான். ஒரு கஷ்டத்தை நான் என்னால ஒத்துக்க முடியுது அப்படின்னு இருந்தா அந்த கஷ்டத்தை நீங்க வந்து உங்களால உணர முடியுதுன்னு தான் அர்த்தம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா, எனக்கு ஒரு வயிறு வலி வரைக்கும் வலி வருது உங்களுக்கு, அந்த வயிறு வலி வந்து உங்களால தாங்கிக்க முடியிற வரைக்கும் நீங்க வீட்லயே இருப்பீங்க. இல்ல வந்து நம்ம கிச்சன்ல இருந்து எதையாவது எடுத்து சாப்பிட்ற முடியுமா, இல்ல நம்மளுக்கு தெரிஞ்ச டேப்லெட் எடுத்து போட்டு சாப்பிட்ற முடியுமான்னு தாங்கிக்கவே முடியாத ஒரு வலி வரும்போது என்ன பண்ணுவோம்? ஓடுவோம் ஹாஸ்பிட்டலுக்கு. நம்ம அங்க வந்து இல்லைங்க சர்ஜரி தான் பண்ணணும்னு, நீங்க எதையோ பண்ணுங்க, என்ன நீங்க காப்பாத்துங்கன்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தான் குடும்பங்கள்லயும் உங்களுக்கு சின்ன பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்க தாக்கு பிடிச்சிக்க முடியும். அந்த பிரச்சனை உங்களால தாங்க முடியாத இருக்கும்போது நம்ம வெளியில வந்துருவோம். அப்ப தாங்க முடியிற அளவுக்கு பிரச்சனை இருந்ததுனால தான் நம்ம அங்க இருந்தோம்.
இப்போ அந்த பிரச்சனையை நம்ம தாங்க முடியலன்னு சொல்கிறோம். என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னா, வயது அதிகமாயிடுது. இந்த வயதில் என்னால் அந்த பிரச்சனையை தாங்க முடியல ஒன்று. ஆல்ரெடி இல்லை இந்த வாழ்க்கையை நான் இவ்வளோ நாள் இப்படி வாழ்ந்துட்டேன், இப்போ நான் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறேன், நான் அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, என்னால் இப்போ நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்னு அப்போ நம்ம ஒரு டைவர்ஸ் கேட்குறோம். ஸோ அப்போ நம்மளால் தாங்க முடியல அப்படிங்கிற ஒரு பீரியட் தான். எல்லா பெண்களும் வெளியில் வரும்போது சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, என்னால் இதுக்கு மேலே முடியல, இவ்வளோதான் என்னால் தாங்க முடிஞ்சது அப்படிங்கிறது தான். இப்போ அவங்களுக்கு எவ்வளோ தூரம் தாங்க முடியுதோ அவ்வளோ தூரம் வரைக்கும் அவங்க இருக்கிறதே முதல்ல தப்புன்னு நான் சொல்கிறேன். இது என்னால் முடியாது, என்னால் இதை பேர் பண்ண முடியாது அப்படின்னா இனிஷியல் ஸ்டேஜ்லேயே அதை நம்ம எடுத்துடலாம் அப்படிங்கிறது தான் சரியான சொல்யூஷனாக இருக்கும்.
நிச்சயமாக செலிப்ரிட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மல் மனுஷனாக இருந்தாலும் சரி, ஒரு முடிவெடுக்கிறத கால நேரம் தாமதமாகாமல் சரியான நேரத்தில் முடிவெடுத்தால் நிறையா சமூகத்தில் தவறுகளை நம்ம வந்து தவிர்க்க முடியும்னு அழகாக சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து இதே மாதிரி நேயர்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகள் தரலாம். நன்றி.
நன்றி.